திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுந்தால் நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற சொற்களை எல்லாம் கேட்டு நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாளில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருவெண்ணெய்நல்லூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த ஊரிலே உள்ள கோயிலுக்கு திருவருள் துறை என்று பெயர். திருவருட்துறை. விழுப்புரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லுகின்ற இருப்பு பாதையிலே திருவெண்ணெய்நல்லூர் தொடர்வண்டி நிலையத்துக்கு 7 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது திருவெண்ணெய்நல்லூர். சுந்தரமூர்த்தி நாயனார் புத்தூர் சடங்கவியாருடைய மகளாரை திருமணம் செய்து அருளும் பொழுது இறைவர் வந்து முன் கைலாயத்திலே அருளியபடி ஒரு வயது முதிர்ந்த அந்தணராக வந்து அந்த திருமணத்தை தடுத்து ஆட்கொண்டார். அந்த தடுத்தாட்கொண்டு அருளிய இடம் அது. அந்த புத்தூர் இது பொழுது மனம் தவிர்ந்த புத்தூர், மனம் தவிர்ந்த புத்தூர் என்று பெயர் வழங்குகிறார். சைவ சமய சந்தனாச்சாரியார்கள் தான் மெய்கண்ட தேவர் எழுந்தருளிய திருத்தலம் இந்த திருவெண்ணெய்நல்லூர். இந்த மெய்கண்ட தேவருக்கு அருள் செய்த மூர்த்தி பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையார் இறைவன் தடுத்தாட்கொண்டார். இறைவி வேர்க்கண்ணி நாயகி மங்களாம்பிகை. தீர்த்தம் பெண்ணையாறு. திருச்சிற்றம்பலம்.
இந்த திருவெண்ணெய்நல்லூர், அதாவது ஏழாம் திருமுறையிலேயே முதலாவது பதிகம் திருவெண்ணெய்நல்லூர் என்றால், முதல்ல உன்னை எப்படி பாடுவதுன்னு கேட்டதுமே நீ தான் என்ன பித்தான்னு சொன்னில்ல, உனக்கு என்ன பித்து பிடிச்சிருக்கான்னு கேட்டில்ல, அப்போ பித்தா என்றே பாடுன்னு சொன்னார். உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுகிறார், பித்தா பிறைசூடி, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று பாடுகிறார். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். மன்னே மறவாதே, மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. அதில் பாருங்க, இந்த பாடல்களில் எல்லா பாடல்லையும் நினைக்கின்றேன் நினைப்பில் மனத்து உன்னை, நினைக்கின்றேன் மனத்து உன்னை என்று பாடுகிறார். அதுக்கு முதல் பாடலில் பாருங்க, நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை பேயாய் திரிந்து எய்த்தேன் என்று பாடுகிறார். இந்த பாடலில் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறை அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. தலைவனே கரையை மோதி அப்படியே பொன்னும் மணியும் வைரமும் ஆகியவற்றையெல்லாம் தள்ளிக்கொண்டு ஓடி வருகிறார் ஆறு, அது பெண்ணையாறு. பெண்ணையாறு. அந்த பெண்ணையாற்றினுடைய தென்பாலிலே உள்ள திருவெண்ணை நல்லூரில், திருவெண்ணை நல்லூரின் கண்ணதாகிய அருள்துறை, திருவருள்துறை, அருள்துறை திருக்கோயிலின்கண் எழுந்தருளி இல்லை தாய் போன்றவனே. என்ன அருமையா சொல்றாரு பாருங்க, தாய் போன்றவனே. நல்லூர் அருள்துறை அன்னேங்கிறார். அன்னேன்னா இந்த இடத்துல அன்னையே, தாயே, தாய் போன்றவனே, உனக்கு நான் முன்பே அடியவனாகிவிட்டேன். முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என்று எதிர் வழக்கு பேசியது பொருந்துமோ? எதிர் வழக்கு நான் பேசலாமா? இனிமேல் உன்னை என் மனதிலே ஒருபோதும் மறவாமல் நினைப்பேன். உன்னை நான் மறக்கவே மாட்டேன், மறவாதே நினைப்பேன். உன்னை நான் மறக்க மாட்டேன், மறவாதே நினைக்கின்றேன் என்று கூறுகிறார். நினைக்கின்றேன் என்று நிகழ்காலத்தில் சொல்றார். பொன்னே என்பது ஏகாரம்.
இனி பிழை செய்யேன், இனி எந்த பிழையும் நான் செய்ய மாட்டேங்கிறதுக்கு தான் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார். பொறுத்தருள வேண்டும். உனக்கு ஆளாயில்லை. பாடலை பாடி மகிழ்விப்போம். மன்னே மறவாதே, மன்னே மறவாதே, நினைக்கின்றேன் மனத்து உன்னை. பொன்னே மனிதானே வைரமே பொருந்துந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெள்ளை நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்கு ஆளாய் இனியே அல்லேன் எனலாமே. அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவெண்ணெய்நல்லூர் செல்வோம். அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி, வாழ்விப்போம் என்று கூறி, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நமச்சிவாய்.